السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம். நாம் தஹஜ்ஜத்தினுடைய அந்த தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 3 துஆக்களையும் ஓதுவோம். அல்லாஹ் உடனே பதில் வழங்கக்கூடிய துஆக்கள், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய 3 முத்தான துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருக்கின்றது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வருகின்றான். அல்லாஹ் கீழ்வானுக்கு இறங்கி வரக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம். நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குகின்றான். துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் அல்லாஹ்வை தேர்ந்தெடுக்கின்றானோ, யார் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்களுக்கே அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். வழமையாக ஃபஜ்ருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு கூட அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவதில்லை. அதே போன்று ரமலானினுடைய மாதத்தில் நாம் நோன்பு நோட்பதற்காக சஹரிலே எழுந்திருக்கின்றோம். அந்த நேரத்தில் கூட அல்லாஹ் விரும்பியவர்களுக்கே அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். ஐவேளை ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் இருக்கின்ற மிகவும் சிறந்த தொழுகை அது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுவோம். அதன் பின்னால் நாம் இந்த 3 துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆ. இரண்டாவது, ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி, ரப்பி கஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி என்று வரக்கூடிய இந்த துஆ. மூன்றாவது, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.